Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீடு ப்ளஸ் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் thiruvakondanur பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக எஸ்ஆர் srk school உக்கு அப்படியே பேக் சைட்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. டோட்டல் இடம் வந்து ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. அதில் ரெண்டு வீடு இருக்குங்க, ஓட்டு வீடுங்க, ப்ளஸ் ஒரு கிணறு இருக்குங்க. ரெண்டு வீடு ஓட்டு வீடுங்க, ப்ளஸ் வந்து ஒரு கிணறு இருக்குங்க. வடக்கு திசைங்க, வடக்கு பார்த்தா இடங்க. அது இல்லாமல் இடத்துக்கு முன்னாடி அஞ்சடி ரோடு வசதி இருக்குங்க. அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து அந்த அஞ்சடி ரோட்ல இருந்து ஒரு நூற்றம்பது அடியில இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இருபது அடி ரோடு, அந்த இருபது அடியிலேருந்து ஒரு நூற்றம்பது அடியில ஒரு அஞ்சடி ரோடு வருங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு இடங்க. டோட்டலா ஆயிரத்தி நானூத்தி அஞ்சு சதுரடிங்க. ஒரு சதுரட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. ஒரு சதுரட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. கிட்டத்தட்ட எஸ்ஆர்கே srk school உக்கு அந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபா ரேஞ்சில் போயிட்டுருக்குங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கிடச்சிருக்குங்க இந்த ஒரு இடம். ஒரு சதுரோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடி இருக்குங்க. ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடி இருக்குங்க. இடத்துலயே ரெண்டு வீடு இருக்குதுங்க. ப்ளஸ் வந்து ஒரு கிணறு இருக்குங்க. வீடு வந்து கிழக்கு பார்த்த திசையில் இருக்குங்க. வீடு வந்து கிழக்கு பார்த்த திசையில் இருக்குங்க. வீட்டுக்கான வேல்யூ அவங்க சொல்லலைங்க, இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் சொல்றாங்க. இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடி இருக்குங்க. ரெண்டு வீடு ப்ளஸ் ஒரு கிணறு இருக்குங்க. வடக்கு திசைங்க. வீடெல்லாம் கிழக்கு பார்த்த திசையில இருக்குங்க. இடம் வந்து வடக்கு பார்த்த திசையில் இருக்குங்க. அது இல்லாமல் இடத்துக்கு முன்னாடி அஞ்சடி ரோடுங்க. அந்த அஞ்சடி ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடி வரைக்கும் இருக்குங்க. மெயின் ரோடு வந்து உங்களுக்கு இருபது அடி ரோடுங்க. அந்த இருபது இருபது அடி ரோட்ல இருந்து ஒரு அஞ்சடி ரோடு வந்து ஒரு நூற்றம்பது அடி இருக்குங்க. ஸோ நல்லா ஒரு சூப்பரான லோ பட்ஜெட்டில், அது மாநகராட்சிக்குள்ளேயே இந்த ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே thiruvakondanur பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டாகவே இருக்குங்க. thiruvakondanur பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டாக srk school உக்கு அப்படியே பேக் சைட்லேங்க. srk school உக்கு அப்படியே பேக் சைட்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ என்கொயரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா போதும், நீங்கள் என்கொயரி வந்து உடனே பண்ணிவிட்டு உடனே இடத்த போய் பாருங்கள், இல்லை வீடு போய் பாருங்கள், தோட்டத்தை போய் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம போடுற வீடியோ பொறுத்த வரைக்கும் சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலர் இடம் வந்து வித்துருதுங்க.
ஸோ அதனால் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இருக்க போடுற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு நே மேலே போட்ட வீடியோ நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. நல்லா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோ அப்பப்போ நீங்கள் என்கொயரி பண்ணிங்கன்னா நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே thiruvakondanur பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டாகவே இந்த ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. எஸ்ஆர்கே srk school உக்கு அப்படியே பேக் சைட்லேங்க. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. இதாங்க வழித்தடம். அந்த அஞ்சடி சந்து வந்து வழித்தடம் இதாங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு சதுரடிங்க. ரெண்டு ஓட்டு வீடு இருக்குது, ப்ளஸ் ஒரு கிணறு இருக்குங்க. வடக்கு திசைங்க. இடம் வந்து வடக்கு திசைங்க. வீடெல்லாம் ரெண்டு வீடும் வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்த வீ வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி அஞ்சடி ரோடுங்க. அந்த அஞ்சடி ரோடு நூற்றம்பது அடி நூற்றம்பது அடி டிஸ்டன்ஸில் இருபது அடி ரோடு இருக்குங்க. ஸோ நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாங்க. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. ஏன் அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.